விவசாய பூமி சீசன் கரெக்டாக நெல் நட்டுருவாங்க விவசாயிகள். ஆனால் இந்த மேகம் வந்து இப்போ கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது நெல் பாருங்க, இதுதான் நெல். நெல் வய பூக்களையே அப்படின்னு பாட்டு பாடுவோம் பார்த்தீங்களா? இதெல்லாம் விவசாய கொல்லைகள். இது பார்த்தீங்களா, மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கிறதெல்லாம் நெல். இயற்கை கொஞ்சும் எழில் மிகு நகரம் ஊர். இந்த மாதிரி வில்லேஜ் எல்லாம் எங்கே பார்த்துருக்கீங்க? அங்கே டிசம்பர் பூ மஞ்சள் கலர் ஜிங்குச்சா. இது பெருமாள். நல்லா இருக்கும் வில்லேஜ்னா ஒரு மாதிரி இதுவாக இருக்கும், கெத்தா. பார்த்துக்கோங்க விவசாய பூமிகள். விவசாயத்துக்குள்ளே இந்த மாதிரி வீடுகள்லாம் இருக்கிறது நல்லா தான் இருக்குது. பிடிச்சிருக்கா? இங்கே கருது இருக்கிறாங்க. நல்லா இருக்கா? இந்த மாதிரி தான் இருக்கும் பிளேஸ். கிராமங்கள்னால் இப்படி தான் இருக்கும். கோயில், அலுவலகம், பள்ளிக்கூடம், வீடு. பாருங்க விவசாயி எப்படி. பிடிச்சவங்க லைக்காக போடுங்க. இந்த மாதிரி பிளேஸில் யாரெல்லாம் வசிக்கிறீங்கன்னு தகவலை சொல்லுங்கள் பார்ப்போம். எப்படி நல்லா இருக்குல்ல? கோயில், பள்ளிக்கூடம். நெல் கருத இருக்கிறாங்க பார்த்தீங்களா? விவசாய இடத்துல ஏற்கனவே பாதி பேர் அறுத்துட்டாங்க, இப்போ பாதி பேர் அறுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் விவசாய பூமிகள். பிடிச்சவங்க லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை வரவேற்கப்படுகிறது. ஓகே.